அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக சிம்பிளாக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு 10 வெள்ளைப்பூடு, ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தேங்காய் சில்லு சேர்த்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பத்தலைங்கிறதுக்காக 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயை காய வச்சு எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கத்திரிக்காயை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருந்த மசாலா கலவை இது கூட சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே லெமன் சைஸ் அளவு புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதை தூக்கி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதித்து வந்த உடனே கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் சேர்த்து ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே ஸ்லிம்மில் வச்சிங்களாக்கும் கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். இறக்க போகிற டயத்தில் கருவேப்பிலை போட்டு நல்லா இறக்குனீங்களாக்கும் சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிரும்.
இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சாப்பாடு கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசை கூட சாப்பிடும்போது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.